நண்பர்களே, கடைசியில் நமக்கு வெற்றி கிடைச்சிட்டு, வெற்றி வெற்றி வெற்றி. இத்தனை நாட்கள் நம்ம போராடினது எதுக்கு? இதுக்கு தானே. இந்த வாரம் ஃபுல்லா நமக்கு ஃபினால வீக் மாதிரி இருந்துச்சா என்ன? வாய்ப்புகளே கிடையாது. அப்பாடி அப்பா, இவனை வீட்டுக்குள்ள போடுற இந்த சண்டை, இந்த எவிக்ஷன்லாம் வச்சு பார்க்கும்போது ஏதோ வீடு வந்து எழுபது நாளையோ அறுபது நாளையோ ஸ்டக்கான மாதிரியே ஒரு ஃபீல் இருந்துச்சு. சடனா பார்த்தா வீட்டுக்குள்ள அந்த ஏவி மெமரிஸ் எல்லாம் போடுறதை காட்டின போறதான் கொஞ்சம் அப்படியே இந்த மன நிம்மதியா இருக்கு. ஏன்னா இன்னும் ஒரு நாள் தான் இருக்கு ப்ரோ. சனிக்கிழமை மட்டும் கடந்துட்டா ஞாயிற்றுக்கிழமை ஃபினாலே ப்ரோ. ஞாயிற்றுக்கிழமை ரெண்டு பேரும் ஸ்டேஜுக்கு ஏற்றி ஒருத்தர் கையை மட்டும் தூக்கி அந்த ஆள் கையில கப்பை தூக்கி கொடுத்து நாற்பது லட்ச ரூபா செக்கையும் கொடுத்து போயிட்டு வாங்க பாயின்னு சொல்லி அனுப்ப போறாங்க. அந்த ஒரு சீனுக்கு தானே இத்தனை நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். சொல்லுங்க, எனக்கு தெரிஞ்சு அந்த ஒரு சீனை விட வீட்டுக்குள்ள இன்னைக்கு ஒரு மெமரிஸ் போடுறாங்க தெரியுமா, அது பார்க்க இன்னும் சூப்பரா இருக்கும். அந்த அந்த கப்பை கொடுக்குற கூட எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்து நிமிஷத்துல கொடுத்து முடிச்சிருவாங்க. அங்க ஒரு பெரிய ஹைப் இருக்குமான்னு கேட்டீங்கன்னா பெரிய ஹைப்லாம் இருக்காது. நுப்பாட்டி விட்டு நார்மலா அப்படியே ஒரு ஒரு மாதிரி பயம் காட்டிட்டு எல்லார்ட்டையும் பேசிக்கிட்டு அது மாதிரி பண்ணி கொடுத்து விட்டுருவாங்க. இருந்தாலுமே வேற லெவல்ல அந்த கூஸ்பம்ஸ் மூமெண்ட் எங்க கிடைக்கும்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா அந்த மெமரிஸ்ல தான் கிடைக்கும். வீட்டுக்குள்ள இருக்க அந்த அஞ்சு பேருக்கும் அன்னைக்கு மெமரிஸ் அந்த ஏவி எல்லாம் போட்டு காட்டுவாங்க தெரியுமா, வேற லெவல்ல இருக்கும் போது. ஆனா இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் லோ பட்ஜெட்ல தான் நடத்துறாங்க அப்படிங்க உங்களுக்கே தெரியும். எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்தல ஒரு பெஸ்ட்டான மெமரிஸ், ஒரு பெஸ்ட்டான ஏவி போட்டேன்னா சீசன் சிக்ஸை சொல்லுவேன். சீசன் சிக்ஸை பொறுத்த வரைக்கும் ஆமா சீசன் சிக்ஸ் தான். சீசன் சிக்ஸ்ல அப்படி வெளியே ஃபுல்லா அந்த மெமரிஸ் எல்லாம் வச்சு ஒவ்வொருத்தருக்கு தனிப்பட்ட முறையில் ஃபுல்லா அந்த கார்டன் ஏரியால வச்சு ஃபோட்டோஸ் அது இதுன்னு ஃபுல்லாக தொங்க விட்டு பெரிய ஒரு ஒரு பெரிய எல்இடி ஸ்க்ரீனை வச்சு அவங்களுக்கு தனியாக அங்கே ஏவி போட்டு ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட முறையில் ஒவ்வொரு பாராட்டுகள் கொடுத்து அது அது ஒன்று பண்ணாங்க தெரியுமா, அது உண்மையாகவே வேற லெவலில் இருந்துச்சு. அது எல்லாருக்கும் ஒரு மாதிரி ஒரு பயங்கர பூஸ்ட் கொடுத்து, அது மட்டும் இல்லாமல் ஒரு மாதிரி கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட்டாக தான் இருந்துச்சு. ஏன்னா எல்லாருக்கும் தனிப்பட்ட மூமெண்ட், ஏன்னா எல்லாருக்கும் தனிப்பட்ட முறையில் ஏகப்பட்ட ஃபோட்டோஸ் இருக்கும். ஏவி அப்படிங்கிறது பயங்கரமாக போட்டிருப்பாங்க, அது பார்க்க நல்லா இருந்துச்சு. பட் சீசன் செவனில் அப்படி இருந்துச்சான்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு அவ்வளோ ஹைப்லாம் இல்லை, நார்மலாக இருந்துச்சு. ஒரு பெரிய ஹைப் சொல்ல முடியாது, நார்மலாக இருந்துச்சு. இப்போ சீசன் எயிட்டுமே ஆக்சுவலாக அப்படி தான் இருக்குது. கார்டன் ஏரியாவில் வைக்கல. எனக்கு தெரிஞ்சு இது வந்து இப்போ என்ன ஆக்டிவிட்டி ஏரியா நினைக்கிறேன். ஆக்டிவிட்டி ஏரியாவில் உள்ள வச்சு வச்சிருந்திருக்காங்க. பட் உள்ள பார்த்தாலுமே அந்த ஃபோட்டோஸ்லாம் பெருசாக அதிகமாக இருந்த மாதிரி எனக்கு தெரியல. நார்மலாக சவுத்தில் ஒரு பத்து போட்டோ அடிச்சு தொங்க விட்டுருப்பான்னு எனக்கு தோணுது. லோ பட்ஜெட்டில் தானே போயிட்டு இருக்குது. ஆல்ரெடி சீசன் வந்து பலத்த லாஸ்ட்ல போயிட்டு இருக்குது. அப்படி இருக்கும்போது ஃபோட்டோஸ்லாம் அது செலவாகுங்க, நானூறு ஐநூறு எக்ஸ்ட்ரா செலவாகும். அதனால அதை பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு ஆக்டிவிட்டி ஏரியாலே வச்சு பண்றாங்க. நான் எனக்கு தெரிஞ்சு நல்லா இருக்கும்னு சொல்லி தோணுது. நான் ஒரு ஒரு நாலு பேருக்கான, நான் ஒரு ரெண்டு பேருக்கான ஏவி ரொம்ப ஆர்வமாக வெயிட் பண்றேன் ப்ரோ. ஒரு ரெண்டு பேருக்கான ஏவி, ரெண்டு பேர்ல ஒரு ஒரு மூணு பேர் சொல்லலாம். ஒரு மூணு பேருக்கான ஏவியை நான் ரொம்ப அதிகமாக வெயிட் பண்ணி பார்க்க போறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா அவங்க ஏவியை பொறுத்த வரைக்கும் எல்லா வகையான எமோஷன்ஸும் இருக்கும் நான் நம்புறேன். இப்போ முத்துக்குமாரன் ஏவியை பொறுத்த வரைக்கும் டாஸ்க் ஆடி இருக்கான், வீட்டுக்கு பயங்கரமா ஃபன் பண்ணியிருக்கான், எல்லாரு கூடயும் ஃப்ரெண்ட்ஷிப் ஜோன்ல இருந்திருக்கான். ஸோ அந்த ஏவி பார்க்க நல்லா இருக்கும். ரயானை பொறுத்த வரைக்கும் கடைசி வாரங்களில் ஒரு டாஸ்க் ஒரு ஒரு அந்த டிடிஎஃப்க்கு அப்புறம் ஒன்று பண்ணான்னு தெரியுமா, அந்த டிடிஎஃப் வீக் வந்து அவனை ஒரு மாதிரி தூக்கி நிறுத்திட்டு அப்படிங்கிறது சொல்லி ஆகணும். ஸோ ரயானுக்கான ஏவி நான் ரொம்ப அதிகமாக வெயிட் பண்றேன். ஏன்னா ரயானுக்கான ஏவியில் நிறைய கியூட்டான மூமெண்ட் இருக்கும் நான் எதிர்பார்க்குறேன்ப்பா. எப்பா இதெல்லாம் என்னோட பர்சனல் ஒப்பீனியன் இப்போ சொல்லிட்டேன். ஸோ ரயானுக்கான ஏவியில் கண்டிப்பாக சௌந்தர்யா, ஜாக்லின், இப்போ கடைசி வரங்கள பவித்ரா கூட க்ளோஸ் ஆகி சுற்றுனது. ஸோ அந்த விஷயங்கள்லாம் பார்க்க நல்லா இருக்கும். அடுத்த சௌந்தர்யாக்கான ஏவி நான் அதிகமாக வெயிட் பண்ணுறேன். நிறைய ஃபன்னான மூமெண்ட் இருக்கும். முக்கியமாக பிக் பாஸ் கூட ஜாலியாக பேசினது. ப்ரோ ஒரு விஷயம் தெரியுமா, கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த வீட்டுக்குள்ள எனக்கு தெரிஞ்சு கடைசி ஒரு முப்பது நாற்பது நாட்களை நான் கவனிச்ச வரத்துக்கு பிக் பாஸ் ஃபன்னாக பேசின ஒரே ஒரு நபர் சௌந்தர்யா மட்டும்தான். அது இந்த நாற்பது நாள் இல்லை, இந்த சீசன் ஃபுல்லாகவே சொல்லலாம். ஏன்னா இந்த சீசன் ஃபுல்லாகவே ஸ்டார்டிங்லேருந்தே கொஞ்சம் தலைவர் ரக்கட் மோடில் தான் போயிட்டு இருந்தாப்புல. ஏன்னா லாஸ்ட் சீசன் நடந்த சில பல விஷயங்கள்னால இந்த சீசன் கொஞ்சம் ரக்கட் மோட்லேயே போச்சு. ஆண்கள் பெண்கள் கான்செப்டில் போச்சு. அதுக்கப்புறம் இவனை டாஸ்க்லாம் சரியாக பண்ணனால பிக் பாஸே கொஞ்சம் கானில் தான் சுற்றிட்டு இருந்தாப்புல. இருந்தாலும் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் ஃபன்னாக பேசின ஒரு நபர் யாருன்னு கேட்டீங்கன்னா சௌந்தர்யா மட்டும்தான். ஏன் நேற்று கூட பார்த்துருப்பீங்களே, விஜய் விஷால் அந்த பெட்டி எடுத்துட்டு வந்தப்போ ஒன்று சொல்லுவாப்புல, நான் நான் இங்கே ஏதோ ஒன்று சொல்லுவான். விஜய் விஷால் ஆக்சுவலாக ஏதோ ஒன்று சொல்லுவான். ஆ இங்கே நான் தைரியத்தை தைரியம் எனக்கு நிறைய கிடச்சிருக்கு, பயத்தை மறந்துருக்கேன் அப்படின்னு மாதிரி சம்திங் ஏதோ சொல்லுவான். எனக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து சௌந்தர்யா சொல்லுவாங்க. அதுக்கும் பிக் பாஸ் மேலேருந்து உனக்குன்னா என்னது தெளிவாக சொல்லுன்னு சொல்லிட்டு வருவாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு நான் ஓப்பனாக சொல்லேன், இந்த இந்த விஷயங்கள்லாம் யாராலையுமே மறுக்க முடியாது. பிக் பாஸ் இந்த சீசனில் ஒரு நபர்கிட்ட ரொம்ப ஃபன்னாக ரொம்ப ஜாலியாக கனெக்ட் பண்ணி பேசின ஒரு நபர்னா சௌந்தர்யா மட்டும்தான், அது வேற யாருமே கிடையாது. ஓகேவா? ஸோ அதனால அந்த மூமெண்ட் நல்லா இருக்கும். எனக்கு தெரிஞ்ச அந்த மூமெண்ட்ஸ் பார்க்க நல்லா இருக்கும். ஸோ அடுத்தது பவித்ரா கணது கடைசி நாட்களில் பண்ண விஷயங்கள் நிறைய நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது. சேம் அதே மாதிரி தான். ஏன்னா இப்போ கடைசி நாட்கள் நீங்கள் நல்லா கவனிச்சா தெரியும், பவித்ரா வந்து ஒரு மாதிரி எல்லாரும் கூட க்ளோஸ் ஆயிட்டாங்க, எல்லாரும் கூட க்ளோஸ் ஆயிட்டாங்க. எல்லாரும் கூட ஜாலியாக பேசிக்கிட்டு அடிச்சுக்கிட்டு வாங்கிக்கிட்டு போடா பண்ணி நாய் அப்படி சொல்லி திட்டிக்கிட்டு ஒரு மாதிரி கனெக்ட் ஆயிட்டாங்க, நல்லா கனெக்ட் ஆகிட்டாங்க. ஒருவேளை இந்த கனெக்ட் வந்து இவங்க சீசனுக்குள்ள வந்த ஃபர்ஸ்டே ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்குமோன்னு எனக்கு தோணுது. ஏன்னா இப்போ நல்லா இருக்குங்க. இப்போ நல்லா ஏன்னா இப்போ கவனிச்ச வரதுக்கு வீட்டுக்குள்ள யார் தெரியுமா டாம் அண்ட் ஜெரி மாதிரி இருக்கா? பவித்ரா முத்துக்குமரன் ரெண்டு பேருமே ஒரு டாம் அண்ட் ஜெரி. நல்லா யோசிச்சு பாருங்க தெரியும், ரெண்டு பேருமே ஒரு டாம் அண்ட் ஜெரி. முத்துக்குமரன் ஏதாவது ஒன்று பண்ணா பவித்ரா உடனே அங்கிருந்து இவன் இவனுக்கு இதான் வேலையா போச்சு அப்படின்னு சொல்லி அங்கிருந்து திட்டுவாங்க. அதே மாதிரி பவித்ரா ஏதாவது பண்ணா இங்கிருந்து முத்துக்குமரன் ஏம்மா ஏம்மா இப்படி பண்ற அப்படின்னு சொல்லி. ஸோ ரெண்டு பேருக்குள்ள அந்த அந்த பாண்ட் சூப்பரா இருக்கு, அது பார்க்க நல்லா இருக்கும். ஒரு மாதிரி சண்டை போட்டுட்டே இருக்காங்க. அதே மாதிரி தான் Rayan and Pavithra. So Rayan Pavithra விட முத்துக்குமரன் பவித்ரா பார்க்க நல்லா இருக்கு, அந்த பாண்ட் சூப்பரா இருக்குது. ஸோ அதனால அவங்களுக்கான ஏவி பார்க்க நல்லா இருக்கும். அடுத்த கட்டமா விஜய் விஷாலுக்கான ஏவி அதிகமா என்ன இருக்கும்னு உங்களுக்கே தெரியும், அதனால நம்ம ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. ஆனால் கண்டிப்பா கடைசி நாட்கள் இந்த டி டிடிஎஃப்ல இருந்து அவருக்கான கேமும் சூப்பரா இருந்துச்சு. ஸோ கண்டிப்பா அவருக்கான நிறைய விஷயங்களும் உள்ள இருக்கும். இருந்தாலுமே உங்களுக்கே தெரியும் அவருக்கு அவருக்கு வர்ற ஏவி எப்படி இருக்கும். அவர் அவரை பார்த்துருப்பீங்க, காக்கா பண்ண உள்ள வந்து எடுத்த இன்டர்வியூ என்ன இருந்துச்சு, கேமை பத்தி எதுவுமே கேட்கல, ஃபுல்லாவே பர்சனல் கொஸ்டினாக தான் இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும். அதனால நம்ம ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. ஸோ அவ்வளோதான். வேற யார் ஏவி இருக்காம? பவித்ரா ஏவி பார்த்தாச்சு, Muthukumaran A V, Soundarya A V, Rayan A V, Vijay Vishal, அஞ்சு பேர் தான் உள்ள இருக்காங்க. நான் ஜாக்லின்கான ஏவி அதிகமாக மிஸ் பண்றேன். ஜாக்லின்கான ஏவியை உண்மையாவே மிஸ் பண்றேன். என்ன ப்ரோ நீ சடனாக இப்படி பண்றேன்னா ப்ரோ, நம்ம என்னதான் அந்த பொண்ணுக்கு ஹர்ட் கொடுத்தாலுமே ஒரு இடத்துல கூட அந்த பொண்ணு டாப் ஃபைவ்க்கு டிசர்வ் கிடையாது, டாப் டூக்கு டிசர்வ் கிடையாது நம்ம சொன்னதே கிடையாது. ஓட்டுக்கள் இல்லை ஓட்டுக்கள் இல்லைன்னு தான் சொல்லியிருப்போமே தவிர ஒரு நாள் கூட அவங்க டிசர்வே கிடையாதுன்னு சொல்லி சொல்லியிருக்க மாட்டாங்க. ஏன்னா ஏதோ ஒன்று பண்ணிட்டு தான் இருந்தாங்க ப்ரோ. இந்த வீட்டுக்குள்ள வந்த நாள்ல இருந்த பிக் பாஸ் நேற்று சொன்னார்ல, வந்த முதல் நாள் கேமை ஸ்டார்ட் பண்ண ஒரு நபர் யாருன்னு கேட்டீங்கன்னா ஜாக்லின் மட்டும்தான். வந்த முதல் நாளே ஏ எனக்கு பெட்டு பிடிக்கலடா, யாரை கேட்டா செலக்ட் பண்ணீங்க, நான் வெளியே போய் படுக்கிறேன்டான்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணாங்க தெரியுமா. வந்த முதல் நாள்ல இருந்து கேமை ஸ்டார்ட் பண்ண ஒரே ஒரு நபர் ஜாக்லின் மட்டும்தான். ஸோ அந்த வகையில் ஜாக்லின்கான ஏவியை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள் கண்டிப்பா இருக்கு. ஆனா ரீசெண்டா கடைசி அந்த வீட்டுக்குள்ள ஒரு ஏவி போட்டாங்கல்ல, வீட்டுக்குள்ள நடந்த எல்லா டாஸ்கையும் சேர்த்து வச்சு ஒரு ஏவி போட்டிருப்பாங்க. அந்த ஏவிலையுமே ஜாக்லின்கான கிளிப்ஸ் நிறைய இல்லைன்னு சொல்லிட்டு அவங்களுக்கான ஃபேன்ஸ் ஏகப்பட்ட பேர் கேட்டுட்டு இருந்தாங்க. அது எதுக்குன்னு தெரியல, மேபி இது பிளான் பண்ணி தூக்கியிருக்காங்களா என்ன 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 கதனே தெரியல. நம்ம சுத்தி சுத்தி பார்த்தா இது என்னமோ கடைசியில் பிளான் அப்படின்னு மாதிரி தான் என் மைண்டுக்கு வந்து நிற்குது. பட் இருந்தாலும் நமக்கு தெர ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை, எண்ட் ஆஃப் the அது ஒரு டாஸ்க் அப்படிங்கிறது. இருந்தாலுமே நமக்கு என்ன மன வருத்தம்னா, ஒரு டாஸ்க் இந்த வீட்டுக்குள்ள ஒருத்தன் இருக்கணுமா இருக்கக்கூடாதான்னு சொல்லி டிசைட் பண்ணுமா என்ன? இந்த இந்த ஷோவை பொறுத்த வரைக்கும் மக்கள் ஓட்டுகள் தானே டிசைட் பண்ணுது. இத்தனை நாட்கள் அப்படி தானே கொண்டு போயிட்டு இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது ஒரு டாஸ்க்கு ஒருத்தன் இந்த வீட்டுக்குள்ள இருக்கணுமா இருக்கக்கூடாதா அப்படிங்கிறத டிசைட் பண்றது அப்படிங்கிறது என்ன பொறுத்த வரைக்கும் ஃபேரே கிடையாது. அதை நான் மிகப்பெரிய அன்ஃபேராக தான் பார்க்குறேன். இருந்தாலும் முடிந்து விட்டது, ஒன்றும் சொல்றதுக்குல. ஸோ அவங்களுக்கான ஏவியை நான் ரொம்ப அதிகமாக மிஸ் பண்ணுறேன். ஏன்னா அவங்களுக்கான ஏவியை பொறுத்த வரைக்கும் ஒரு கலவையாக இருக்கும். ஏன்னா அவங்க வந்து அவங்களுக்கான டாம் அண்ட் ஜெரி பாண்ட் யாரு கூட முத்துக்குமரன்ட்ட முத்துக்குமரன்ட்ட பயங்கரமாக சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தா ரயான், சௌந்தர்யா இவங்க கூடலாம் கனெக்ட்ல இருப்பாங்க. ஸோ ஸோ அவங்களுக்கான ஏவியில் மொத்தமாக ஒரு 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 பேக்கேஜாக எதிர்பார்க்கலாம். எல்லா விஷயங்களும் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அந்த ஒரு ஏவியை நான் மிஸ் பண்ணுறேன். கண்டிப்பாக நல்லா இருக்கும் நம்புவோம். ஏன்னா அஞ்சு பேருக்கான ஏவி தொடர்ந்து போட போகிறாங்க. ஸோ ஃபினாலே வீக் இப்போ தான். ஸோ ஃபைனலுக்கான ஸ்மெல்ல இப்போ தான் நமக்கு லைட்டில் வருது. என்னடா ஃபைனலுக்கான ஸ்மெல்லான்னு கேட்டீங்கன்னா, ஆமா ப்ரோ, இத்தனை நாட்களாக வீட்டுக்குள்ள மண்டையை கழுவுறேன், எக்ஸ்போஸ் பண்ணுறேன்னு என்னெல்லாமோ பண்ணி ஒரு மாதிரி ஒரு மாதிரி ஆக்கிட்டாங்க. இப்போ நேற்று வரத்தி பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா மேலே வன்மத்தை கேட்குற வீட்டுக்குள்ள ஒரு சில பேர் இருக்க தான் செய்கிறாங்க. அவளுக்கு கால் வலி ஸ்டாண்டா தான்டா ரிட்டன் வந்துட்டா. அதாவது ஒரு வன்மத்தை ஒரு ஒரு பொண்ணை பிடிக்கலையா, அந்த பொண்ணு மேலே ஒரு பொறாமை வந்துட்டா, அதை மாற்ற முடியல. அவங்க அவங்களுக்கான கேரக்டர் இதுவாக தான் இருக்குது. நம்ம தான் இதுக்கு முன்னாடி வேற வேற ஷோவில் தப்பாக பார்த்துருந்துருக்கோம், வேற வேற ஷோவில் அவங்க நடிச்சிட்டு இருந்திருக்காங்க. இப்போ இந்த ஷோக்கு வந்தப்பறம் தான் அவங்களுக்கான உண்மையான கேரக்டர் நமக்கு தெரிய வருது. இப்போ பார்த்தா தெரியுது இல்லை, ஒரு பொண்ணு மேலே எவ்வளோ பொறாமை இருக்குது, அந்த பொண்ணு மேலே இருக்க பொறாமை எப்படி காட்டிக்கிட்டே இருக்காங்க. இன்னொரு பொண்ணு பாதியில் ஓடி வந்தால் பரவாயில்லங்கிறாங்க, ஆனால் இந்த பொண்ணு பாதியில் ஓடி வந்ததுக்கு தப்புன்னு சொல்கிறாங்க. ஸோ அவ்வளோதான் டிஃப்ரெண்ட், ஓகேவா? ஸோ மொத்தத்தில் தள்ளி வச்சிருங்க, எல்லாம் முடிஞ்சு. இதுக்கப்புறம் யாருக்கும் நெகட்டிவ் கொடுக்க போகிறதில்ல. ஸோ பார்க்கலாம், நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நீங்கள் யாருக்கான ஏவிக்கு ரொம்ப அதிகமாக வெயிட் பண்ணேன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. ஓட் லிஸ்ட் பயங்கரமாக சேஞ்சாக இருக்கான். அடுத்த வீடியோல பார்க்கலாமா?